இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலு மாதிரி உள்ள ஒரு ஹாட் பாக்ஸு. ஃபுட்பால்னு நினச்சிக்கிறாதீங்க, இது வந்து ஃபுட்பால் மாதிரியே உள்ளது. எப்படின்னா ஃபங்க்ஷனு இந்த மாதிரி வீட்டுக்கு குடி போகிறதுக்கு இந்த மாதிரி வீட்டுக்கெலாம் கொடுக்குறதுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். இந்த ஹாட் பாக்ஸு பார்க்கவே அப்படியே ஃபுட்பால் மாதிரியே இருக்கும். இதில் 12 கலர் இருக்குது, பிளாக்கு, எல்லோ, இந்த மாதிரி 12 கலர் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு இருக்கும். அதாவது நல்லா ரைஸு மேலே குழம்பு கூட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கொடுத்தோன்னா ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்தோன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூடி இருக்கும். அது எப்படின்னா குழம்பு கூட்டு வைக்கிற மாதிரி உள்ள ஒரு தட்டு, அது நல்லா அகலமாக தான் இருக்கும். சில்வர் தட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு அடுக்கு, இதில் எதுவும் வச்சுக்கலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா ரைஸ் வைக்கிற மாதிரி, இல்லை இடியப்பம் கோழியப்பம் இந்த மாதிரி வைக்கிற மாதிரி. Full and full steel, original steel, silver. அது உங்களுக்கு வந்து ஹீட்டு நல்லா நிற்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் வாங்கி வச்சாலும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறதுனாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதோட விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதில் 2 சைஸ் இருக்குது, சின்னது பெருசு.